உலகில் வாழும் தமிழறிந்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இறைவனால் அருளப்பட்டதும் அடியேனால் எழுதப்பட்டதும் ஏறக்குறைய 20,000 பாடல்களை கொண்டதுமான செல்வராமாயணம் என்னும் ஒரு புதிய Ramayana காவியத்தை இந்த தளம் மூலமாக நாம் இங்கே வழங்கி வருகிறோம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 196வது பாடல் வரை நாம் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியிலே செல்வராமாயண காவியத்தின் 197வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம் மனவினை காலம். சனகன் எழுதிய அழைப்போலை தயரத மன்னனை அடைதல். பாடல் எண் 197. விரைந்தங்கே செய்தி சொல்லும் வினைத்திறமே விளைக்கு நல்ல தர தூது செல் சான்றோர் தமதிறைவன் உளம் வெல்லும் சரக்கொன்றை பூமலரும் சந்தம்போல் உலா செல்ல வரமாம் அத்தூது செய்தி வானிலும் போய் நிலா சொல்ல. இதுவே அந்த 197வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். விரைந்தங்கே செய்தி சொல்லும் வினைத்திறமே விளைக்கு நல்ல என்ற முதலாவது வரிக்கான விளக்கத்தை பார்ப்போம். மன்னன் சனகனானவன் தயரத மன்னனுக்கு எழுதிய அழைப்போலையை கரம் தாங்கிய வண்ணம் செய்திகளை தூதாக கொண்டு செல்லும் செயலை செய்வதில் நல்ல திறமையும் தரத்தூது செல் சான்றோ தமதிறைவன் உளம் வெல்லும் தரமான உள்ளமும் நேர்மையும் உண்மையும் சான்றாண்மையும் கொண்ட சான்றோர்கள் சனக மன்னன் அழைப்போலையில் எழுதிய அச்செய்தியை தயரத மன்னனிடம் கொண்டு சேர்ப்பதற்காக நற்பண்புகளின் சான்றானவர் என்று போற்றும் வண்ணம் தமது சான்றாண்மை மிகுந்த அப்பணியில் ஈடுபட்டனர். அவ்வாறு ஈடுபட்ட அச்சான்றோர் தம்முடைய இறைவன் என்னும் மன்னனாகிய சனகனது உள்ளத்தை வெல்லக்கூடிய தன்மை உடையதான சரக்கொன்றை பூ மலரும் சந்தம் போல் உலா செல்ல. சரக்கொன்றை என்னும் மலர்கள் விரிந்து மலரும் நேரத்தில் எழக்கூடிய சந்தம் என்னும் இசை போல தூது செல்லும் பணிக்காக உலா செல்வது போல் சென்றே தயரத மன்னன் இருக்கும் கோசல நாட்டின் தலைநகரமான அயோத்தியை அடைந்தனர். வரமாம் அத்தூது செய்தி வானிலும் போய் நிலா சொல்ல. அதற்குள்ளாகவே அவர்கள் தூதுவராய் வந்த செய்தியினை வான் வழியாக பயணித்து நிலாவும் போய் தயரத மன்னனிடம் சொன்னது. நிலா சொன்ன செய்தியை மேலும் உறுதிப்படுத்துவது போல அங்கே அந்த தூதுவரும் தயரத மன்னனின் முன்னே போய் அந்த செய்தியை உடனே கூறினர். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 198வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.